ஒரு கிராமத்தில் வயதான விவசாயி ஒருவர் இருந்தார். தன் மகன்கள் மூவரும் சோம்பேறியாக இருப்பதைக் கண்டு அவர் மிகவும் கவலைப்பட்டார். தான் இறக்கும் தருவாயில் அவர் பிள்ளைகளை அழைத்து, நீங்கள் பிரித்துக் கொண்ட இந்த நிலங்களில் ஆழத்தில் ஒரு புதையல் புதைந்துள்ளது. அதை தேடி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு மறைந்தார். அவருடைய பிள்ளைகள் மூவருக்கும் பேராசை பிறந்தது. வேறு வழியின்றி அந்த புதையலை தேடி நிலங்களை செம்மையாக தோண்டத் தொடங்கினர். நிலத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஆழமாக தோண்டிப் பார்த்தார்கள். ஆனால் புதையல் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனாலும் அவர்கள் சோம்பலை விட்டுவிட்டு தினமும் நிலத்தை உழுது உழைக்கும் பழக்கத்தை கற்றுக்கொண்டனர். புதையல் கிடைக்காத விரக்தியிலும் வெறுத்துப் போகாமல் அந்த நிலத்தில் விதைகளை விதைத்தனர். அவர்கள் நிலத்தை நன்கு உழுது நீரூற்றி பராமரித்ததால் அந்த நிலத்தில் இதுவரை காணாத அளவில் நல்ல விளைச்சல் கிடைத்தது. அறுவடை காலத்தில் கிடைத்த அதிக லாபத்தை கண்டபோதுதான் அவர்களுக்கு உண்மை புரிந்தது. தங்கள் தந்தை சொன்ன உண்மையான புதையல் நிலத்தின் வளமான விளைச்சலே என்பதை அவர்கள் உணர்ந்தனர். உழைப்புதான் உண்மையான செல்வம் என்ற உயர்ந்த பாடத்தை விவசாயி தன் கடைசி காலத்தில் மகன்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். நீதி: உழைப்பே உண்மையான புதையல்.